இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அமேசான் கேஜெட்டை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சீப்பஸ்ட்டில் ஒரு 800 ரூவா, ஒரு 1000 ரூபா உள்ள ஒரு சவுண்ட் பாரை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே நான் அந்த சவுண்ட் பார் வாங்கியிருக்கேன், 2-3 தடவை வாங்கியிருக்கேன். இது மட்டும் இல்லை, போட்டில் 610 அப்படிங்கிற ஒரு சவுண்ட் பார் வாங்கியிருக்கேன். முடிஞ்சால் அதோட லிங்க்லாம் அந்த வீடியோ கீழே கொடுக்குறேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 820 ரூபாய்க்கு நான் வாங்கியிருந்தேன். இது Amazon basics sound bar. Open பண்ணிடுறோம். பேக்கேஜெல்லாம் பக்காவாக இருக்குது. ஆனால் வந்து அட்டைப்பட்டி அங்கே அங்கே கிழிஞ்சு கிடக்குது. டேப்பு மட்டும் நல்லா ஒட்டி வச்சுருக்காங்க. இந்த கவர் ஒன்றுக்கு ஆகாது, நம்ம கிழிச்சு தான் எறியணும். அங்கேயே பிரித்ததுக்கு இங்கேயே பிரிச்சுட்டு போயிருந்துருக்கலாம். இல்லை, இதை பசை போட்டு இதை ஒட்டிட்டாங்க. அதனால தான் நான் அங்கிட்டு இருந்து எடுத்தேன். இப்போ இதை கிழிச்சு தான் எடுக்கணும். இது மாதிரி யாருமே உங்களுக்கு பிரித்து காமிச்சிருக்க மாட்டாங்க. நான் தான் பிரித்து காட்டுறேன் போது. இந்த பையன் ஒன்றுக்கு ஆகாது. இப்போல்லாம் ஓரம் தூக்கி போட்டுருவோம். அது Amazon basic sound bar 20 watts தான் நான் ஆர்டர் பண்ணது. இதுக்கு முன்னாடி 25 வாட்ஸ் ஒன்று வாங்கியிருந்தேன், அதுவுமே நல்லாயிருக்கு. இது வந்து 20 வாட்ஸ் வந்து இது 20 வாட்ஸ். இதில் வித்தவுட்டு எஃப்எம்மு, வித் எஃப்எம்மும் இதுக்கு முன்னாடி நான் ஒன்று வாங்கியிருக்கேன். அதோட வீடியோ வந்து இதுக்கப்புறம் நான் போஸ்ட் பண்ணுறேன். அப்லோட் பண்ண மறந்துட்டேன், அதனால் இதுக்கப்புறம் நான் போஸ்ட் பண்ணுறேன். இது 20 வாட்ஸ் தான். நான் 3 விதமாக வாங்கியிருந்தேன். போட்லேயே வாங்கியிருந்தேன். எல்லாமே வித்தவுட் எஃப்எம்மு, இதுவும் வித்தவுட் எஃப்எம்மு. இந்த இதுக்கு முன்னாடியே வாங்கியிருந்த Amazon basics soundbar வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25 வாட்ஸு, அது வித் எஃப்எம்மோட இருக்குது. ஒரு டேப் ஓப்பன் பண்ணி பாக்ஸை பிடிப்போம். இல்லை, ஃபாஞ்சு ஒன்று கொடுத்துருவாங்க இந்த இதில். இந்த சவுண்ட் பார்லாம் இந்த மாதிரி ஒன்று வந்துடும். இதுக்குள்ளேயுமே ஒரு லேபிள் தூக்கி தூர போட்டு சவுண்ட் பார் எடுத்துருவோம். இதுதான் சவுண்ட் பாரு. உள்ளே என்ன இருக்குது அப்படியே அதே ஒரு பாஞ்சு, ஒரு கேபிள், ஒரு ஹெட்ஃபோன் ஜாக்கு கேபிள் ஒன்று. ஹெட்ஃபோன் ஜாக்குனா ஹெட்ஃபோன் டு ஹெட்ஃபோனு தான் இருக்கும். 3.5 mm ஜாக்கு. அது வந்து நம்ம எதுக்குன்னா மொபைலில் விட்டு இதில் கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி. ஒரு சார்ஜர், அவ்வளோதான். இந்த ரெண்டையும் இதில் தான் இருக்குது, அவ்வளோதான். இதை தூக்கி ஒரு தூர போட்டு இதை ஓப்பன் பண்ணிடலாம். இதோட மாடலே தான், அவ்வளோதான். இதோட மாடலே ஒரு பார்க்க வந்து ஒரு லுக்காக இருக்குது அப்படிங்கிறனால இதை நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன்.
இப்போ இதான் நீங்கள் தமிழுக்காக உள்ள ஒரு ஃபோட்டோ. அது இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, அந்த எலிமெண்ட் சீட்டு கீழே விழுவுது. இது பேப்பருக்குள்ளே இருந்திருக்கும் பொழுது. இந்த சீட்டெலாம் யார் பார்க்குறா, தூக்கி தூர போட்டு இப்போ ஆன் பண்ணிடுவாங்க. வந்து கீழே ஸ்டாண்டுக்கு ஒரு ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. மற்றபடி இதோட மாடல் நம்பர் இதெல்லாம் கீழே கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் பாஸ் பண்ணி நீங்கள் படிச்சுக்கோங்க. 2024 12ஆம் மாதம். ஆனால் இது வந்து கொஞ்சம் ஓல்டு மாடல் தான். ரெண்டாவது வந்து இதில் என்ன வந்து பில்டு குவாலிட்டியில் பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வால்யூம் கண்ட்ரோல் பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் இதாக இல்லாமல் இருக்குது. இந்த சைடெலாம் வந்து கத்தி மாதிரி இருக்குது. அப்படியே இந்த எல்லா சைடுமே அது மாதிரி இருக்குது. இந்த கார்னர் மட்டும்தான் அது மாதிரி கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. மற்றபடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கார்னர் மட்டும், மித்த சைடில் எல்லா சைடுமே வந்து பார்த்திங்கன்னா கார்னர் மாதிரி இருக்குது. கையை கிழிச்சிரும் போல இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. இது வந்து ஒரு 820 ரூபாய்க்கு நான் வாங்கியிருந்தேன். இதுக்கு முன்னாடியே நான் ஒன்று வாங்கியிருந்தேன். இது 12 வாட்ஸ் 16 வாட்ஸு. அது வந்து பார்த்திங்கன்னா 1200 ரூபாய்க்கு வாங்கினேன். அது வாங்கி 2-3 வருஷம் ஆச்சு. சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சவுண்ட் பார் ஒன்று வாங்கலாம், அது பேட்டரி நிற்காம இருந்துச்சு. வாங்கலாம்னு பார்த்து நிறையா தேடினப்ப நான் ஒரு 3 சவுண்ட் பார் வாங்கியிருந்தேன். அந்த 3 சவுண்ட் பாரில் இது மூணாவதாக உள்ள அந்த சவுண்ட் பார் தான். இதுக்கு முன்னாடி இந்த 2 சவுண்ட் பார் வாங்கியிருந்தேன். அதான் Amazon basics 25 watts உள்ளது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா வித் எஃப்எம்மோட உள்ளது. அது ஒன்று வாங்கி வச்சுருந்தேன். அது என் தம்பி வச்சுருக்கேன், தம்பி எடுத்துகிட்டு போயிட்டேன் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு. ரெண்டாவது இன்னொன்று எனக்குன்னு ஒன்று வாங்கினேன். போட் தரப்பு வந்து போட்டு வந்து பார்த்திங்கன்னா 610 அப்படிங்கிற ஒரு மாடல் நம்பர். அதோட லிங்க்லாம் அந்த வீடியோக்களை கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ மூணாவதாக நான் இதை ஆர்டர் பண்ணியிருக்கேன். இதுவுமே இன்னொருத்தர் கேட்டிருக்காங்க. பரவாயில்ல, இது ஒரு 820 ரூபாய்க்கு வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு சவுண்ட் பார்னு சொல்லுவேன். ஓப்பன் ஆன் பண்ணி பார்த்துருவோம். முதல்ல இது on off button, pause button, forward button இதெல்லாம் இங்கே இருக்குது. வால்யூம் கண்ட்ரோல் மட்டும் இந்த இது அப்படி இந்த பழைய வால்யூம் கண்ட்ரோல் மாதிரி இருக்குது. அதனால தான் இதை நான் ஆர்டர் பண்ணேன். சவுண்டு இப்போவே பயங்கரமாக இருக்குது. ஒரு ஃப்ரீ மியூசிக்கை ஒன்று நம்ம இதில் ஆட் பண்ணிடுவோம். ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா பாட்டெல்லாம் போட்டால் காப்பிரைட் கிளைம் வந்துடும். இல்லை யூடியூப் ஃப்ரீ மியூசிக் ஒன்று இருக்குது, அதை நான் ஓப்பன் பண்ணி கனெக்ட் பண்ணி ப்ளே பண்ணி பார்ப்போம். யூடியூப் நான் கனெக்ட் பண்ணிட்டேன், என்னோடய லேப்டாப்போட கனெக்ட் பண்ணிட்டேன். யூடியூப் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடியோ லைப்ரரியிலேருந்து ஒரு 2 சாங் ப்ளே பண்ணலாம். மியூசிக் மட்டும்.
சவுண்டை பொறுத்தளவு காதை கிழிக்குது. ஆனால் இது 20 வாட்ஸ் மாதிரி செம்மையாக இருக்குது. நான் ஏன் ஆன்லைனில் போய் வாங்கினேன் அப்படின்னா, நான் பக்கத்தில் இப்போ திருச்சியில், நான் இப்போ இந்த திருச்சியில் இருக்கேன். திருச்சியிலேருந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு மால் ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. நான் அங்கே போயிருந்தேன். அப்போ அந்த சவுண்ட் பார்லாம் இருந்துச்சு. சாதாரண எந்த ஒரு பிராண்டுமே இல்லை, வித்தவுட் வாரண்டி இதே 1200 ரூவா சொல்லியிருந்தாங்க. 1200 ரூவாய்க்கு வித்தவுட் வாரண்டி. ஆனால் வந்து உங்களுக்கு 16 வாட்ஸ் தான். ஆனால் வித் இது ஒரு வருஷம் வாரண்டி Amazon basics எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 800 ரூவாய்க்கு கிடச்சிது. அப்போ எனக்கு இதுதான் பெஸ்ட்டாக தெரிஞ்சது. அதனால் நான் இதை வாங்கிட்டேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ ஃபுல்லாக முடிச்சுக்கலாம். வேறு எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த போட்டும் மேசன் பேசிக்ஸில் உள்ள இந்த இதுவுமே நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இதில் இதுக்கு முன்னாடி வந்து வித் எஃப்எம்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதோட வீடியோவும் நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறேன். எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதனால நான் அப்லோட் பண்ண முடியல. அதனால் நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 820 ரூபாய்க்கு வந்து எனக்கு ஒரு ஒருத்தான இதாக இருக்குது. ஆனால் ரெண்டாவது ஒரு இயர் வாரண்ட்டி இருக்குது. பேட்ரி இன்க்ளூடாக இருக்குது அதுலேயே. நம்ம ரெண்டாவது வந்து எனக்கு ரொம்ப இந்த வால்யூம் கண்ட்ரோல் இந்த மாதிரி இருக்கும் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இந்த மாதிரி வால்யூம் ஃபுல்லாக வச்சுருந்தா இந்த மாதிரி சவுண்டு வரும். அதே மாதிரி வால்யூம் டவுன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியும் சவுண்டு வரும். இதனால ஒரு அட்வான்டேஜாக இருக்குன்னு தான் நான் இதை வாங்கியிருந்தேன். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை கீழே தெரியப்படுத்துங்க.